வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே புதியதாக டாஸ்மாக் கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் முற்றுகை போராட்டம். புதியதாக மதுக்கடை திறந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது என புகார். சென்னை செங்குன்றம் அடுத்த விளாங்காடுபாக்கம் பகுதியில் புதியதாக டாஸ்மாக் கடை திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த விளாங்காடுபாக்கம் கிராம மக்கள், பெண்கள் ஒன்று திரண்டு கடையை திறக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். புதியதாக திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறிய கடையின் முன் நின்று பெண்கள் முழக்கங்களை எழுப்பினர். வேண்டாம் வேண்டாம், மதுக்கடை வேண்டாம், பெண்களை அச்சுறுத்தும் மதுக்கடை வேண்டாம், குடும்பங்களை சீரழிக்கும் மதுக்கடை வேண்டாம், திறக்காதே திறக்காதே, மதுக்கடையை திறக்காதே என பெண்கள் முழக்கமிட்டனர். மதுக்கடை திறந்தால் தங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது எனவும் பெண்கள் அச்சமின்றி நடமாட முடியாது எனவும் புகார் தெரிவித்தனர். தங்களது கிராமத்தில் எக்காரணம் கொண்டும் டாஸ்மாக் கடையை திறக்க அனுமதிக்க முடியாது என பெண்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். காலை முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் பணி முடித்து இரவில் தனியாக வீடு திரும்புவதாகவும், மதுக்கடை திறந்தால் குடிக்காரர்களால் பெண்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கும் எனவும் தெரிவித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட காவல்துறையினர் தற்போது வரை காவல்துறையோ வருவாய்த்துறையோ எந்த அனுமதியும் வழங்கவில்லை எனவும் மதுக்கடை திறக்கும் திட்டம் இல்லை என காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்ட பொதுமக்கள் கலைந்து சென்றனர். தங்களது கிராமத்தில் டாஸ்மாக் கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் திடீர் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது.
மதுக்கடையை அகற்ற வேண்டும். அகற்ற வேண்டும்.
கிராமத்தை சீரழிக்கும் மதுக்கடையை ஒழிக்க வேண்டும். கிராமத்தை சீரழிக்கும் மதுக்கடையை ஒழிக்க வேண்டும். சீரழிக்கும் மதுக்கடையை ஒழிக்க வேண்டும்.
பஸ் நிறுத்தம் அருகிலே, என் கிராமத்து அருகிலே, என் கிராமத்து அருகிலே திறக்காதே, திறக்காதே. பெண்களை சீரழிக்கும் மதுக்கடை திறக்காதே, திறக்காதே. கண்டித்து
நாங்க விளாங்கடு பக்கம் அம்பாள் நகர்ல இருந்து வரோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் இங்க கம்பெனிங்கள தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இங்க வந்து மதுக்கடை வந்துச்சிங்கன்னா எங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் தான் அதிகமாகும். இது வந்து பாத்தீங்கன்னா 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். 2 பஸ் ஸ்டாண்ட்லயும் காலையிலயும் சரி மாலையிலயும் சரி எவ்வளவு மாணவர்கள் பயணிக்கிறாங்க, எவ்வளவு பொதுமக்கள் பயணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி பப்ளிக்கா வந்து இந்த கடையை வச்சாங்கன்னா எவ்வளவு பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க. இங்கேருந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிக்கு வேலைக்கு போகிறோம். சாயங்காலம் வர்றது 7 மணிக்கு 8 மணிக்கு 9 மணிக்கு கூட ஓவர் டைம் பார்த்துட்டு நாங்கள் வருவோம். ஓவர் டைம் பார்த்துட்டு நாங்கள் வரும்போது இங்கே குடிச்சுப்புட்டு நிறைய பேர் வந்து கலாட்டா பண்ணாங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு வந்து அப்போ வந்து தருவாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கள் ஊராட்சியில் வந்து இது வந்து கிராண்ட் லைன் ஊராட்சி.
வரதுக்கு முன்பாக நாங்க தடுக்கிறோம்.
எங்கள் ஊராட்சி வந்து இதுக்கு மேற்பட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த
சொல்லு, பேரை சொல்லு.
ஊராட்சி வந்து இதுக்கு மேற்பட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. நாங்க வந்து என்ன சொல்றோம், இந்த கடை இங்க வைக்க வேணாம்னு தான் சொல்றோம். கிராண்ட் லைன் ஊராட்சியில எவ்வளவோ இடம் இருக்கும், அங்க கொண்டு போய் வேணா நீங்க வைங்க. எங்களோட ஊராட்சி ஸ்டார்ட் பண்ற இடத்துல எங்களுக்கு தேவையில்லை கடை. நாங்க வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா எம்எல்ஏ சாருக்கு லெட்டர் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலெக்டர் சாருக்கு லெட்டர் கொடுத்துருக்குறோம். திருப்பி பாத்தீங்கன்னா மதுபான கடையோட மேல அதிகாரிக்கு நாங்க லெட்டர் கொடுத்துருக்குறோம். இத்தனை பேருக்குமே நாங்க லெட்டர் கொடுத்துருக்குறோம் நாங்க, சரிங்களா? இப்ப வந்து நாங்க என்ன கேக்குறோம், மீண்டும் வந்து நினைவூட்டல் கடிதமா 2 முறை நாங்க கொடுத்துருக்குறோம்.
மீண்டுமா அதே வேலை செய்யறாங்க.
இவ்வளவு முறை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இந்த கடையை மறுபடியும் திறக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க. இப்ப 17ஆம் தேதி ஓபன் பண்ண போறேன்னு சொல்றாங்க. நாங்க இவ்வளவு ஜனங்க இருக்கிறோம். எங்களுக்கு பாத்தீங்கன்னா 12 வில்லேஜ் இருக்குது, சரிங்களா? நாங்க வந்து இவ்வளவு ஜனங்க வந்து வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு மெயின் இடத்துல வந்து வச்சீங்கன்னா 12 மணிக்கு கடை திறக்கிறாங்க. எவ்வளவு ஆண்கள் எங்களுக்கு வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற ஆண்கள்லாம் நாங்க வந்து அந்த அவங்களோட வாழ்வாதாரத்தை நம்பிதான் நாங்க இருக்கிறோம்.
இன்னும் அதிகமா குடி போவது அதிகமாயிடும் ஊர்ல.
பொதுமக்கள் அதுல இருக்கிறாங்க, சரிங்களா?
சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ஆவாங்க.
ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே வந்து 12 மணி எப்ப திறக்குதுன்னு சொல்லிட்டு 30 ரூபா ஆட்டோவுக்கு போனா கூட பரவாயில்லன்னு இங்க வந்து போய் ரெட்ஹில்ஸ்ல போய் குடிச்சிட்டு வராங்க. இவ்வளவு பக்கத்துல கடை வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ தோற இருக்கிற கடை தானே நம்ம எப்ப வேணாலும் போலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து கொடுப்பாங்க. இதனால என்ன ஆகும் சொல்லுங்க?
ஒரு ஒரு குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இதனால.
எவ்வளவு லேடிஸ்க்கு பிரச்சனை தெரியுமா? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன ஆகும், கொஞ்சம் சாயங்காலம் வர்ற சண்டை பாத்தீங்கன்னா 1 மணிக்கெல்லாம் எங்களுக்கு சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டுல அவ்வளவு கதைங்க நடந்துன்னு இருக்கும். எங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம், இந்த கடை எங்களுக்கு தேவையில்லை. இந்த கடைக்கார உரிமையாளரு செல்வன்றவர் வந்து பாத்தீங்கன்னா, ஆமா நாங்க கண்டிக்கிறோம்.
அவர் வன்மையா நாங்கள் கண்டிக்கிறோம் பொதுமக்களா.
அதே மாதிரி வந்து என்னன்னா இவர்கிட்ட நாங்க எழுதியே வாங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி பொதுமக்கள் சார்பா வந்து நாங்க இங்க கடை வைக்க மாட்டோம்னு அவர் எங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பண்றாரு, சரிங்களா?
என் பேர் ஜான்சி ராணிங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கடையை வந்து திறக்கிறது இங்க இருக்கிற நம்ம எம்எல்ஏ சாருக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்க? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நாங்க எதுக்கு வர வச்சிருக்கிறோம்? அவருக்கு தெரியாம ஒரு விஷயம் வந்து இங்க நடக்க முடியுங்களா? நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோங்க. எங்களுக்கு அவர் வந்து ஒரு நன்மை செய்யணும் அப்படின்றதுக்கோசரம் தான் நாங்க வந்து அவங்கள வர வச்சிருக்கோம். இப்படி ஒரு பாதகம் நடக்கும்போது அவர் எங்களுக்கு சப்போர்ட்டா வந்து நிக்கணும். நாங்க எதிர்பார்க்கறது அதுதான். எங்களுக்கு என்ன தேவை? இந்த துரைசெட்டு பக்கத்துல இந்த பயணியர் நிழற்குடை இருக்கிற பயணியர் நிக்கிற இடத்துல இருக்கிற எங்களுக்கு இந்த டாஸ்மாக் கடை எங்களுக்கு தேவையே கிடையாதுங்க. சரியா? எல்லா பொதுமக்கள் சார்பாகவும் நான் வந்து பேசுறேன், எங்க கிராமத்தின் சார்பாக பேசுறேன். எங்களுக்கு தேவையே இல்லை. என் பேர் ஜான்சி ராணிங்க.
கிராமத்துல பெண்கள் வந்து சுத்தி இருக்கிற கம்பெனிங்க அதிகமா இருக்கு சார் இங்க. அதனால எங்க கிராமத்துல இருக்கிற அத்தனை மக்களும் கம்பெனிக்கு போயிட்டு எல்லாமே தொழில் வேலைக்கு போகிறாங்க, வருகிறாங்க. அந்த போகும்போது எங்களுக்கு பாதிப்பு இருக்குது, வரும்போதும் பாதிப்பு இருக்குது. இந்த மக்கள் வந்து இந்த பிரச்சனையினால மதுக்கடை இங்க இருந்தால் அநேக கிராமங்கள்ல இருக்கிற அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க போறாங்க வராங்க, எங்க கிராமத்து பிள்ளைகளை சீர்குலைந்து போயிடும். ஆனாலும் பிராந்தி இங்கே கடை இருந்தால் அதை வாங்கி குடிச்சு இங்கே குடிச்சு இங்கே இருக்கிறாங்க. அதனால எங்க பெண்களுக்கு பாதிப்பு இருக்குது, பாதிப்பு ஏற்படும். நாங்க ஓப்பனா நாங்க சொல்றோம். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல அருகில் இருக்குது. அதனால இந்த மதுக்கடை எங்க கிராமத்துல இருந்து முற்றிலுமாய் தவிர்க்கப்பட வேண்டும், வைக்கக்கூடாது. எங்க கிராமத்துல இருக்கிற அத்தனை மக்களும் இந்த மதுக்கடை நடக்க கூடாது என்று நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். அத என் பேர் சுகந்தி.